Praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கும் நாம் தியானிக்கக்கூடிய வார்த்தை நீதிமொழிகள் 16:3. வாசிக்க கேட்கலாமா?
உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும்.
ஆம், இன்றைக்கு உங்களுடைய யோசனைகள் உறுதிப்படும் என்கிற ஒரு வார்த்தையை தான் இன்றைக்கு கவனிக்க போகிறோம். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய யோசனை உறுதிப்படும். கர்த்தருக்கு பயந்திருக்கிற உங்களுடைய யோசனைகள் நிச்சயமாக இன்றைக்கு நிலைவரப்படுத்த ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என்னுடைய யோசனையை மாறி எனக்கு விரோதமா ஒரு கூட்டம் எழும்பியிருக்கே அப்படின்னு நினைக்கலாம். தாவீதுக்கு கூட பாத்தீங்கன்னா சங்கீதம் 64:6 வசனத்துல சொல்லப்படுகிறது, அவர்கள் நியாயக்கேடுகளை ஆய்ந்தேடி தந்திரமான யோசனைகளை நிறைவேற்றும்படி பிரயத்தனம் பண்ணுகிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவருடைய உட்கருத்தும் இருதயமும் ஆழமா இருக்கிறது. இப்படி சங்கீதக்காரன் தனக்கு விரோதமா யோசனை செய்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டத்தை குறித்து பேசினார். ஆம், தேவனுடைய பிள்ளைகளை, நடந்தது என்ன? நீதிமானுக்கு விரோதமாக எந்த யோசனைகள் செய்தாலும் தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய யோசனைக்கு விரோதமாக யார் என்ன யோசனை செய்தாலும் சரி, அதை ஆண்டவர் அபத்தமாக்க வல்லமையுள்ளவர். தேவ பிள்ளைகளே, எங்க கூட அதுதான் நடந்துச்சு. தந்திரமான யோசனை செய்தாங்க. அவங்களுடைய யோசனையில ரொம்ப ஆழம் இருந்துச்சு, உட்கருத்து இருந்துச்சு. உட்கார்ந்து அவர்கள் சதி திட்டங்கள், சதி மோசங்கள் செய்தார்கள். திடீர்னு ஒரு ஆபத்தை கொண்டு வரதுக்கு, திடீர்னு நாம ஒரு யோசனை செய்கிறதுக்கு அதை தடுத்து நிறுத்தும்படியாக ஒரு காரியம் வெளிப்பட்டது. ஆனால் நடந்தது என்ன? கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? ஆண்டவர் உன் யோசனைகளை ஆண்டவர் என்ன பண்ணுவாரா? நிலைவரப்படுத்துவார். இன்றைக்கு கூட தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காரியத்தை நீங்க செய்யணும்னு யோசனை செய்திருக்கிறீங்களா? நீங்க பயப்படாதீங்க. உங்களுடைய செய்கைகளை கர்த்தரிடத்துல ஒப்புவிச்சு உங்களுடைய யோசனைகளை ஆண்டவர் நிச்சயமா உறுதிப்படுத்துவார். உங்க செய்கைகளை கர்த்தரிடத்துல ஒப்புவீங்க, நிச்சயமா உங்களுடைய யோசனைகள் உறுதிப்படும். ஆமென். God bless you.